இந்த கதை உண்மையா இருந்தா விஜய் அரசியலே மாறிடும். ஜனநாயகன் கதையில இப்படியொரு ட்விஸ்ட் இருக்கா? இந்த சீன் வந்தா தியேட்டர் கிழியும். மக்கள் தலைவனா விஜய்? லீக் ஆன ஸ்டோரி இதுதான். லைக் பண்ணுங்க, விஜய் ரசிகர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Power, mass politics, people's leader, system breaker, revolution, Thalapathy era begins. நடிகர் விஜய் தளபதி விஜயாக மாறி சிறு குழந்தைகள், முதியவர்கள் வரை அனைத்து வகையான ரசிகர்கள் பட்டாளத்தையும் சம்பாதித்துள்ளார். இந்த இரு எதிர்துருவங்களின் பாதைகளும் இதற்கு முன்னரே ஒரு முறை மோதி இருக்கின்றன. அதாவது கதை நிகழும் காலத்துக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே இவர்களுக்கு இடையே ஒரு மோதல் நடந்திருக்கிறது. இந்த கடந்த கால மோதலின் தாக்கம்தான் மீண்டும் இவர்களை நிகழ்காலத்தில் சந்திக்க வைக்கிறது. இதுவே படத்தின் ஆரம்பத்திலேயே ஒரு அழுத்தமான சஸ்பென்ஸ் உணர்வை தூண்டுகிறது. இந்த கதை உண்மையா நினைக்கிறீங்களா? காமெண்ட் பண்ணுங்க. விஜய் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.